இப்படி யாரும் உண்மையை சொல்லி வியாபாரம் செய்ய வேண்டும் கிடைக்கக்கூடிய ஒரு ரூபாவாக இருக்கலாம் பல லட்சம் ரூபாக்களாக இருக்கலாம் பல ஆயிரம் ரூபாக்களாக இருக்கலாம் வரக்கூடிய வருமானங்கள் நூத்துக்கு நூறு ஹலாலாக இருக்க வேண்டும் கண்ணிய சூக்குடியவர்களே ஒரு இருபது வருடம் முன்னால் போய் பாருங்களேன் என்ற அளவுக்கு நிம்மதியாக வாழ்ந்தார்கள் பழையவர்கள் இருக்கிறார்கள் வயது முதிர்ந்தவர்கள் இருக்கிறார்கள் ஒவ்வொருத்தரும் போய் அந்த வயது முதிர்ந்தவர்கள் இடத்திலே போய் கேட்டு பாருங்கள் ஒரு இருபது வருடங்களுக்கு முன்னால் வீட்டுக்குள்ளால் எவ்வளவு வழக்கத்திருந்ததே வீட்டுக்குள்ளால் பதினைந்து பேர்கள் இருப்பார்கள் இருபது பேர்கள் இருப்பார்கள் ஆனால் சம்பாதிப்பதே ஒரே ஒருவர்தான் பதினைந்து பேருடைய தேவைகளும் பூர்த்தியாக்கப்பட்டது இன்று குடும்பங்களே பதினைந்து பேர்கள் இருக்கிறார்கள் இருபது பேர்கள் இருக்கிறார்கள் இருபது பேருமே சம்பாதிக்கிறார்கள் ஆனால் தேவைகள் பூர்த்தியாகுவது கிடையாது அந்த காலத்திலே ஒன்பது மணிக்கு தொழிலுக்கு போவார்கள் பின்னால் வந்து விடுவார்கள் ஊரிலே ஏதாவது முக்கியமான இருந்தால் அதிலும் கலந்து கொள்வார்கள் திருமண வைபவங்கள் இருந்தால் அதிலும் கலந்து கொள்வார்கள் ஏதாவது மீட்டின்கள் இருந்தால் அதிலும் கலந்து கொள்வார்கள் ஆனால் இருபது பேர் பதினைந்து பேருடைய தேவைகளும் பூர்த்தியாக்கப்பட்ட வந்துவிட்டது இன்று காலையிலே ஆறு மணிக்கு ஓடுகிறோம் மாலையிலே இல்லாமல் இரவுடைய நேரத்திலே பத்து மணி எட்டு மணி என்பதாக வருகிறோம் அப்பையும் எங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகவதில்லை காரணம் என்னவென்று சொன்னால் அதில் அடிப்படை காரணங்கள் அதிகமாக இருந்தாலும் முக்கியமான ஒரு காரணம் தான் வியாபாரத்தை நாம் சரியான முறையில் அமைத்துக் கொள்வது வருமானத்தில் கூடியவர்களே சில உதாரணங்களை மட்டும் சொல்லி நான் இந்த முடித்துக் கொள்கிறேன் நான் விளங்குவதற்காக வேண்டி ஒன்றிரண்டு விடயங்களை மாத்திரம் சொல்கிறேன் கண்ணியத்துக்குரியவர்களே ஒருவர் வெளிநாட்டுக்கு போகிறார் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய நேரத்திலே ஒருவர் சொல்லுகிறார் இந்த நாட்டுக்கு போகிறீர்கள் இந்த நாட்டிலே இந்த பொருள் கொஞ்சம் விலை குறைவாக இருக்கும் நீங்கள் இந்த பொருளை எடுத்து வாங்களேன் என்று சொல்லி சில பணங்களை கொடுத்து அனுப்புகிறார் இந்த மனிதர் போறார் அங்கேயும் இங்கேயும் சுத்திவிட்டு அந்த பொருளை

வியாபார நிலை குறைவாக இருக்கும் என்று சொல்லி இவர் உங்களிடத்திலே பணம் தந்தார் அவருடைய உள்ளத்திலே நாலாயிரம் ரூபாய் வரும் என்று நினைத்து கொடுத்தார் ஆனால் உண்மையிலேயே அங்கு போய் பார்த்தால் ஆயிரம் ரூபாய் ஆனால் இவர் நினைக்கின்றார் ரூபாய் தானே நினைத்தார் நாம் நாலாயிரம் ரூபாய்க்கே கொண்டு போய் கொடுப்போம் என்பதாக இது ஹராமான ஒரு தொழிலாக இருக்கிறது இந்த வருமானம் ஹராம் கண்ணியத்துக்குரியவர்களே இவர் அதற்கு சில காரணங்களை காட்டுகிறார் நான் டெக்ஸியை எடுத்துக்கொண்டு இந்த இடத்துக்கு போனேன் அங்கு போனேன் இப்படியெல்லாம் எல்லாம் செலவழித்தேன் நேரத்தை செலவழித்தேன் என்று அவர் உள்ளத்திலே நினைத்துக்கொண்டு இதை கொண்டு போய் நாலாயிரம் ஐயாயிரம் ரூபாவுக்கு கொடுக்கிறார் ஹராம் சகோதரர்களே உங்களுக்கு அப்படி தேவை என்றால் இவரிடத்தில் அது தெளிவாக சொல்லப்பட வேண்டும் உங்களுடைய இந்த பொருளை எடுப்பதற்காக வேண்டி நான் இத்தனை ரூபாக்களை செலவழித்திருக்கின்றேன் நீங்க இந்த பணத்தை தாரீங்களா என்பதாக அவருடைய அனுமதியோடு கூடியவர்களை இப்படி பணம் எடுக்க முடியும் இப்படி ஏராளமான விடயங்கள் இருக்கிறது இன்றைக்கு எத்தனையோ கடைகள் இருக்கிறது இது விதிவிலக்கு கிடையாது எத்தனையோ கடைகள் இருக்கிறது சாமான்களை எடுத்து விட்டு இவருக்கு தெரியாது நீங்கள் இந்த கடையில பேச்சு இந்த சாமான்களை வாங்கி கொண்டு வாங்க பில்ல போடுறாங்க பில்ல போடக்கூடிய நேரத்துல ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதினாயிரம் வந்து ஒன்னரை லட்சம் பில் வந்து இவர் சொல்றாரு சொல்றாரு நீங்க இந்த பில்ல வந்து ஒரு லட்சத்தி எண்பதி ரூபாய் போட்டு தாங்களேன் என்று சொல்லி இவர் அந்த முப்பதாயிரம் ரூபாய் எடுத்துக் கொள்றாரு ஹராம் சகோதரர்களே பில் கோட்டு பில் அது போட்டு கொடுப்பதும் ஹராம் பில் கேட்டு எடுப்பதும் ஹராம் ஒவ்வொரு முதலாளிகளும் ஒவ்வொரு கடையில் வேலை செய்யக்கூடியவர்களும் நல்லா யோசிச்சுக்கோங்க ஒருவர் வந்து சாமான எடுக்கிறாரு ஆயிரம் ரூபாய்க்கு சாமான எடுத்தா ஆயிரம் ரூபாய் போட்டு கொடுங்க இல்ல ஆயிரத்தி நூறோட பில்லோடு போட்டு கேட்கிறாரே கொடுக்க வேண்டாம் கண்ணியத்து இந்த பாவத்தில் எடுத்தவர் பாத்திரமல்ல எனக்கு சம்பந்தம் பட்ட அத்துடை வருமானமும் ஹராம் அத்துடை பேருக்கும் பாவம் கிடைத்தே தீரும் என்பதில் சந்தேகம் கிடையாது